Praise the Lord. கர்த்தருக்குள்ளே அன்பாயிருக்கிற என் அன்பு தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவினுடைய பரிசுத்த நாமத்தில் இந்த காலை வேளையில உங்களை வாழ்த்துகிறேன். நான் உங்கள் பாஸ்டர் ஆசீர். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, சங்கீதத்திலே 63 7வது வார்த்தை இப்படியா சொல்லுகிறது, நீர் எனக்கு துணையாயிருந்ததினால் உமது செட்டைகளின் நிழலிலே களி கூறுகிறேன் என்று. அழகான அருமையான ஒரு வார்த்தையை இந்த காலை வேளையிலே கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார், ஆசீர்வாதமாக கொடுத்திருக்கிறார். காரியம் என்ன என்று சொல்லி நாம் பார்த்தோமானால், நீர் எனக்கு துணையாயிருந்ததினால். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு உலக சிநேகம், உலக நண்பர்கள், உலக பழக்க வழக்கம் உள்ளவர்கள், சங்கீதம் 1 சொல்லப்பட்டிருக்கிறது இல்லையா, துன்மார்க்கர்கள். எனவே இந்த துன்மார்க்கர்களுடைய சிநேகம், துன்மார்க்கர்களுடைய துணை நம்மளை பாதாளத்திலே கொண்டு போய் நிறுத்தும். ஆனா நமக்கு ஒரு நல்ல துணை வேண்டும். நல்ல துணை என்று சொன்னால் நல்ல சப்போர்ட்டிவ். நல்ல சப்போர்ட்டிவ் என்று சொன்னால் இன்னும் ஆழமாக சொன்னால் டீப் ஃப்ரெண்ட்ஷிப் என்று சொல்லலாம். ரொம்ப நெருங்கிய ஒரு தோழமை என்று வைத்துக் கொள்ளலாம். அல்லது ஒரு அம்மாவையும் அப்பாவையும் போல வைத்துக் கொள்ளலாம். ஒரு நல்ல மனைவி அல்லது நல்ல கணவன் என்று வைத்துக் கொள்ளலாம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இவர்களை காட்டிலும் ஒரு உதவியோ சப்போர்ட் என்று சொல்லுகிற அந்த துணையோ வேற யாரும் இருக்க முடியாது. எந்த ஒரு சூழ்நிலையிலும் நமக்கு உதவுகிறவர்களாய் இருப்பார்கள். பாருங்க, கர்த்தர் அருமையான தேவதாசனுக்கு துணையாய் இருக்கிறதுனாலே என்ன காரியம் நடக்கிறதுங்க? ஒரு பெரிய அற்புதம். அவருடைய செட்டைகளின் நிழலிலே எந்த ஆபத்து வராம, சத்துருடைய தொடுதல் இல்லாம, மறைவாய் மறைத்து, ஆபத்து விபத்து யுத்தங்களுக்கெல்லாம் மறைத்து, மறைவிடமாய் கோழி தன்னுடைய இறகுகள், அதுதான் செட்டை என்று சொல்லுகிறது, அந்த செட்டையின் மறைவிலே மறைத்து வைத்திருக்கிறது போல அவ்வளவு பாதுகாப்பாய் இந்த உலகத்தில் இன்னல்களுக்கும் இடரல்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் பாடுகளுக்கும் உபத்திரவங்களுக்கும் நீங்களாக்கி நம்மளை பாதுகாத்து நம்மளை பராமரிக்கிற அந்த ஒரு பாதுகாப்பு நிழல் தான் ஆண்டவருடைய செட்டையின் நிழல். அதை மீறி யாரும் உங்களை டச் பண்ண முடியாது. அவரை மீறி யாரும் உங்களை தொடவே முடியாது. தேவனுடைய வல்லமை அங்கிருந்து அவருக்குள்ளிருந்து புறப்படுகிற அக்கினி அனல் சத்துருடைய வல்லமையை சுட்டெரித்து விடும். எனவே இந்த நாளில் கர்த்தர் அப்படிதான் உங்களை செய்ய போகிறார். அவருடைய செட்டையின் நிழல்ல தான் உங்களை அடைக்கலமாய் வைத்திருக்கிறார். நீங்க எதை குறிச்சும் கவலைப்பட வேண்டாம். நீங்க அவருடைய செட்டைகளுக்குள்ளே இருக்கிறதுனால, அவருடைய பாதுகாப்புக்குள்ள நீங்க இருக்கிறதுனால நீங்க ஆடலாம், பாடலாம், துதிக்கலாம், கர்த்தரை கனம் பண்ணலாம். நீதியாய் மட்டும் இருக்கணும். அநீதியாய் எந்த காரியத்தையும் செய்யாம கர்த்தருக்குள்ளே எப்பொழுதும் மகிழ்ச்சியா இருக்கும்படிக்கு நீங்க என்ன வேணா அவருடைய செட்டையின் நிழலிலிருந்து செய்யலாம். அது தேவனுக்கும் பிரியம். கூடுமானால் அவரும் உங்களோடு சேர்ந்து ஆராதிக்கிறவராயிருப்பார். அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, இந்த நாள் உங்களுக்கு அப்படிப்பட்டதான ஒரு பாதுகாப்பான நிழலாய்தான் ஆண்டவருடைய மகிமை கடந்து வரப்போகிறது. ஏன்னா அவர் உங்களுக்கு துணையாய் இருக்கிறார். உங்களை எந்த சத்துருவும் தொட முடியாதபடி இந்த நாள் முழுதும் உங்களை கிருபையாய் காத்துக்கொள்ளப் போகிறார். எதை குறிச்சும் கவலைப்பட வேண்டாம். சந்தோஷமாயிருங்க. கர்த்தர் இன்றைக்கு உங்களோடு இருந்து செய்கிற காரியங்கள்லாம் ஆசீர்வாதமாகவே இருக்கும். உங்க வேலை, ஜோலி, போக்குவரவு எல்லாவற்றிலும் நீங்க உண்மையாய் வேலை செய்து உண்மையாய் திரும்புங்க. கர்த்தர் உங்களை கனம் பண்ணட்டும். உங்களுடைய முயற்சி எல்லாம் பலிக்கும். உங்களுடைய காரியமெல்லாம் ஜெயிக்கும். காரணம் என்ன? உங்களுக்கு சத்துரு இப்ப இல்லையே. ஏன்னா நீங்க ஆண்டவருடைய செட்டையின் நிழல்ல இருக்கிறீங்க. அதனால யாரும் உங்களை அங்க டிஸ்டர்ப் எல்லாம் பண்ண முடியாது. உங்களுக்கு எப்பவுமே பாதுகாப்பு உண்டு. அதனால நீங்க தைரியமா உங்க காரியத்தை செய்து சமாதானமாய் வீடு திரும்புங்க. கர்த்தர் உங்களுக்கு பெரிய ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். ஓகேவா? சந்தோஷமா இருங்க. இன்னைக்கு களி கூறுங்க. கர்த்தருடைய கிருபை உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் அளவில்லாமல் ஆசீர்வதிக்கட்டும் என்று சொல்லி இந்த காலை வேளை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். ஓகேவா? God bless you. கர்த்தர் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் சுற்றி வேலியடைத்து நிழலாய் காத்துக்கொள்வார். ஓகேவா? Take care. God bless you. கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்வாராக. ஆமென், ஆமென், ஆமென். God bless you.